காரைக்கால்ல இருந்து இன்றைய தென்றலின் வணக்கங்க.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். Happy Independence Day.
Happy Independence Day.
இன்றைக்கு நிறைய பேர்கிட்ட இந்தியா உண்மையிலேயே சுதந்திரமான கண்ட்ரி தானா, is India really free அப்படின்னு நாங்கள் கேட்டோங்க. பத்துல எட்டு பேர் நோன்னு தான் சொன்னாங்க. ஏன்பா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்ம முழுமையாக விடுதலை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இன்னும் பல விஷயங்களில் நம்ம தேசமும் நாமும் சிக்கி கொண்டு தான் இருக்கோம். இன்னும் வாலிபர்கள் பல பேர் ட்ரக்ஸில் சிக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஜாதியை பேஸ் பண்ணி வன்கொடுமைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. ரிலிஜனை பேஸ் பண்ணி வருகிற வன்முறைகள், பெண்களுக்கு இழிக்கப்படுகிற வன்கொடுமைகள் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் லஞ்ச லாவண்யங்கள், இப்படி பல விஷயங்களில் நாமும் நம் தேசமும் சிக்கி கொண்டு தாங்க இருக்கிறோம்.
இந்த செவன்டி நைன்த் இண்டிபெண்டன்ஸ் டேல நம்மளுடைய இந்திய தேசம் முழுமையான ஃப்ரீடம் அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாகவே ஒரு தேசத்திற்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது அந்த தேசத்திற்கு சேமத்தை அளிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு வேதத்துல சொல்லுகிறார். அதனால இன்றைக்கு ஸ்பெஷலா நம்ம தேசத்திற்காக நம்ம ஜெபிக்கலாமே.
Have a nice day. God bless you.